வணக்கம். டான் தமிழொலியின் காலை நேர பிரதான செய்தி அறிக்கையோடு இணைந்திருக்கும் நான் ஜெகநாதன் சஜித். இந்திய பிரதமர் நரேந்திர மோடி எதிர்வரும் ஏப்ரல் மாதம் நாட்டிற்கு வருகை தர உள்ளார். இந்திய பிரதமர் நரேந்திர மோடி எதிர்வரும் ஏப்ரல் மாதம் நாட்டுக்கு வருகை தர உள்ளார். இதன்போது இந்திய வெளிவிவகார அமைச்சர் எஸ் ஜெய்சங்கர், தேசிய பாதுகாப்பு ஆலோசகர் அஜித் தோவல் ஆகியோரும் வருகை தர உள்ளனர். இலங்கை வரும் இந்திய பிரதமர் சம்பூர் சூரிய மின் உற்பத்தி நிலைய நிர்மாண பணிகளை ஆரம்பித்து வைப்பார். அத்துடன் முன்னதாக இரு நாடுகளும் எட்டக்கூடிய கூட்டு திட்டங்களை செயல்படுத்துதல் குறித்தும் ஆராய உள்ளார். மேலும் இந்த பயணத்தின் போது நரேந்திர மோடி ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க, பிரதமர் ஹரணி அமரசூரிய, எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாஸ் ஆகியோரை சந்தித்து உரையாடுவார். இதே நேரம் தமிழ் அரசியல் கட்சியினரையும் இந்திய பிரதமர் கொழும்பில் சந்திப்பார் என தெரிவிக்கப்படுகின்றது. வவுனியா பூந்தோட்டம் வீதியில் மோட்டார் சைக்கிளுடன் கார் மோதி விபத்து சம்பவித்துள்ளது. வவுனியா பூந்தோட்டம் வீதியில் சென்று கொண்டிருந்த கார் மற்றும் மோட்டார் சைக்கிள் விபத்திற்குள்ளாகிய நிலையில் முழுமையாக தீப்பற்றி எரிந்துள்ளது. வவுனியா நகர் பகுதியிலிருந்து பூந்தோட்டம் நோக்கி சென்ற காரும் பூந்தோட்டம் பகுதியிலிருந்து வவுனியா நகர் நோக்கி வந்த மோட்டார் சைக்கிளும் நேருக்கு நேர் மோதிய நிலையில் விபத்திற்குள்ளாகின. இதனையடுத்து இரு வாகனங்களும் தீப்பற்றி எரிந்த நிலையில் அங்கு குழுமிய மக்களால் தீயை கட்டுப்படுத்த முயற்சிகள் மேற்கொள்ளப்பட்ட போதிலும் அது சாத்தியப்படவில்லை. பின்னர் வவுனியா நகர சபையின் தீயணைப்பு பிரிவினர் விரைந்து தீயை கட்டுப்படுத்த நடவடிக்கையை முன்னெடுத்தனர். எனினும் கார் மற்றும் மோட்டார் சைக்கிள் முழுமையாக எரிந்து நாசமாகியுள்ளது. இந்நிலையில் மோட்டார் சைக்கிளில் வந்த இருவர் காயமடைந்த நிலையில் வவுனியா வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டதோடு காரில் வந்தவர்கள் காப்பாற்றப்பட்டனர். விபத்து தொடர்பான விசாரணைகளை வவுனியா போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். யாழ்ப்பாணம் லயன்ஸ் கழகத்தின் ஐம்பதாவது ஆண்டு விழா இடம்பெற்றது. யாழ்ப்பாணம் லயன்ஸ் கழகத்தின் ஐம்பதாவது ஆண்டு விழா நேற்று இடம்பெற்றது. யாழ்ப்பாணத்தில் உள்ள தனியார் விருந்தினர் விடுதியில் நிகழ்வு இடம்பெற்றது. கழகத் தலைவர் அலெக்ஸ் நிக்சன் தலைமையில் நிகழ்வு இடம்பெற்றது. நிகழ்வில் லயன்ஸ் மாவட்ட ஆளுநர் ராஜித ஐ ரோட்ரிகோ பங்கேற்றதுடன் கௌரவ விருந்தினராக லயன்ஸ் முன்னாள் சர்வதேச பணிப்பாளர் மகேஷ் பெஸ்குவால் பங்கேற்றார். இதன்போது ஐம்பதாவது ஆண்டை சிறப்பிக்கும் முகமாக கேக் வெட்டப்பட்டது. தொடர்ந்து விருது வழங்கல் நிகழ்வும் இடம்பெற்றது. யாழ் வடமராட்சி தென்மேற்கு பிரதேச சபையில் பெட்கம் மலர் இரண்டு வெளியீடு விழா இடம்பெற்றது.
யாழ் வடமராட்சி தென்மேற்கு பிரதேச சபையின் தேசிய வாசிப்பு மாத நிறைவு விழாவை முன்னிட்டு பேடகம் மலர் இரண்டு வெளியீட்டு விழா இடம்பெற்றது. வாசிப்பு மாதத்தில் நடாத்தப்பட்ட போட்டிகளில் வெற்றியீட்டிய மாணவர்களுக்கான பரிசில்கள் வழங்கும் நிகழ்வும் இதன்போது முன்னெடுக்கப்பட்டது. வடமராட்சி தென்மேற்கு பிரதேச சபை செயலாளர் கணேசன் ஹம்சநாதன் தலைமையில் நேற்று பிரதேச சபை கேட்போர் கூடத்தில் நிகழ்வு இடம்பெற்றது. தொடர்ந்து மலர் வெளியீடு இடம்பெற்றது. பேடகம் இரண்டு மலரினை யாழ்ப்பாண பல்கலைக்கழக துணைவேந்தர் பேராசிரியர் சி ஸ்ரீ சற்குணராஜா வெளியிட்டு வைக்க முதல் பிரதியை நிகழ்வின் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்ட வடக்கு மாகாண உள்ளூராட்சி அமைச்சின் செயலாளர் செல்லத்துரை பிரணவநாதன் பெற்றுக் கொண்டார். அதனைத் தொடர்ந்து சிறப்புரைகள் இடம்பெற்றன. தொடர்ந்து வாசிப்பு மாத போட்டிகளில் வெற்றியீட்டிய மாணவர்களுக்கு விருதுகள் வழங்கப்பட்டன. இந்நிகழ்வில் வடமராட்சி தென்மேற்கு பிரதேச சபை உத்தியோகத்தர்கள், சமூக ஆர்வலர்கள், பாடசாலை மாணவர்கள், நலன் விரும்பிகள் என பலர் பங்கேற்றனர். யாழ்ப்பாணத்தில் புதிய ரோட்டரி கழகம் உருவாக்கப்பட்டுள்ள நிலையில் சேவை திட்டங்கள் முன்னெடுக்கப்பட்டுள்ளன. யாழ்ப்பாணம் பெனின்சுலா ரோட்டரி கழகத்தினால் பாடசாலைகளுக்கு முதலுதவி பெட்டிகள் கையளிக்கும் செயற்திட்டம் முன்னெடுக்கப்பட்டது. அதன் அடிப்படையில் யாழ் திருநெல்வேலி ரோமன் கத்தோலிக்க தமிழ் கலவன் பாடசாலை, சுன்னாகம் மயிலணி சைவ மகா வித்தியாலயம் மற்றும் வவுனியாவில் பாடசாலை ஒன்றுக்கு என மூன்று பாடசாலைகளுக்கு போதிய அவசர உபகரணங்களுடன் கூடிய முதலுதவி பெட்டிகள் வழங்கப்பட்டன. வெடிப்புகள், காயங்கள், தீக்காயங்கள் மற்றும் வெட்டுக்கள் போன்ற பொதுவான மருத்துவ நிலைமைகளுக்கு விரிவான கவனிப்பை வழங்குவதன் மூலம் மாணவர்கள் மற்றும் ஆசிரியர்களின் பாதுகாப்பு மற்றும் நல்வாழ்வை உறுதி செய்வதை நோக்காக கொண்டு குறித்த முதலுதவி பெட்டிகள் வழங்கப்பட்டுள்ளன. யாழ் மாவட்டத்தில் நான்காவது ரோட்டரி கழகமாக யாழ்ப்பாணம் பெனின்சுலா ரோட்டரி கழகம் ஸ்தாபிக்கப்பட்டுள்ளது. அந்த வகையில் கழகத்தின் தலைவராக ரொட்டேரியன் போல் ஹாரிஸ் பெலோ கஜேந்திராவும், பொதுச் செயலாளராக ரொட்டேரியன் ஏடியனும், உபதலைவராக ரொட்டேரியன் ஜீர்த்தனும் தெரிவு செய்யப்பட்டனர். உப செயலாளராக ரொட்டேரியன் திலக்ஷனாவும், பொருளாளராக ரொட்டேரியன் சஜீதரனும், இளைஞர் சபை அதிகாரியாக ரொட்டேரியன் போல் கரிஸ்பெலோ ரமணனும் தெரிவு செய்யப்பட்டனர். அதன் அடிப்படையில் கழகத்தின் உத்தியோகபூர்வ டி ஷர்ட் அறிமுகம் செய்யப்பட்டதுடன் கழகத்தினர் ரொட்டரி மாவட்ட ஆளுநர் சுசேன் ரணதுங்கவை சந்தித்து கலந்துரையாடினர். இதன்போது கழகத்தின் எதிர்கால செயற்திட்டங்கள், புதிய ரொட்டரி கழகங்களை உருவாக்குதல் உள்ளிட்ட விடயங்கள் குறித்து அவதானம் செலுத்தப்பட்டது. தொடர்ந்து கிளிநொச்சியில் இடம்பெற்ற ரோட்டரி கருத்தமர்விலும் யாழ்ப்பாணம் பெனின்சுலா ரோட்டரி கழகத்தை பிரதிநிதித்துவப்படுத்தி பன்னிரண்டு உறுப்பினர்கள் பங்கு பெற்றனர். இதன்போது புதிய ரோட்டரி கழகம் உருவாகியதற்கான அறிவிப்பும் வெளியிடப்பட்டது.
கணேமுல்ல சஞ்சீவ கொலை தொடர்பில் கைது செய்யப்பட்ட மூன்று சந்தேக நபர்களும் தடுப்பு காவலில் வைத்து விசாரிக்கப்படுகின்றனர். கணேமுல்ல சஞ்சீவ கொலை தொடர்பில் கைது செய்யப்பட்ட ஏனைய மூன்று சந்தேக நபர்களும் நாற்பத்தி எட்டு மணித்தியாலங்களுக்கு தடுப்பு காவலில் வைத்து விசாரிக்கப்பட உள்ளனர். இதன்படி சந்தேக நபர்கள் மூவரும் விசாரணைகளுக்காக போலீசாரின் தடுப்பு காவலின் கீழ் வைக்கப்பட உள்ளதாக கொழும்பு குற்றத்தடுப்பு பிரிவு நீதிமன்றத்துக்கு தெரிவித்துள்ளது. கொழும்பு குற்றத்தடுப்பு பிரிவினால் கைது செய்யப்பட்ட சந்தேக நபர்கள் மூவரும் நேற்று கொழும்பு மேலதிக நீதவான் ஹர்ஷன லெகுனாவல முன்னிலையில் பிரசன்னப்படுத்தப்பட்டனர். இதன்போது சந்தேக நபர்கள் மூவரிடமும் மேலதிக விசாரணைகளை முன்னெடுக்குமாறு போலீசாருக்கு உத்தரவிடப்பட்டதுடன் விசாரணைகளின் முன்னேற்றம் குறித்து நீதிமன்றத்துக்கு அறிவிக்குமாறும் நீதவான் உத்தரவிட்டுள்ளார். கொலைக்கு பயன்படுத்தப்பட்ட துப்பாக்கியை வைத்திருந்தமை, துப்பாக்கிதாரியிடம் சம்பவத்திற்கு முதல் நாள் துப்பாக்கியை ஒப்படைத்தமை, துப்பாக்கிதாரியையும் மற்றும் ஒரு சந்தேக நபரான இஷாரா சிவந்தி என்ற பெண்ணையும் முச்சக்கர வண்டியில் அழைத்துச் சென்றமை உள்ளிட்ட குற்றச்சாட்டுகளின் கீழ் மூன்று சந்தேக நபர்களும் கைது செய்யப்பட்டிருந்தனர். சந்தேக நபர்களில் இரண்டு பேர் ஒரே குடும்பத்தை சேர்ந்த பத்தொன்பது மற்றும் இருபத்தி ஐந்து வயதுடையவர்கள் என தெரிவிக்கப்படுகின்றது. அத்துடன் குறித்த இருவரும் நீர்கொழும்பில் உள்ள தொலைத்தொடர்பு நிறுவனம் ஒன்றில் பணிபுரிபவர்கள் எனவும் விசாரணைகளில் தெரியவந்துள்ளது. இந்த நிலையில் கைது செய்யப்பட்ட மற்ற சந்தேக நபர்கள் ஹம்பகா பகுதியைச் சேர்ந்த இருபத்தி இரண்டு வயதுடையவர்கள் என தெரியவந்துள்ளது. யாழ்ப்பாணம் தென்மராட்சி வரணி பிரதேசத்தில் நெற்செய்கை முற்றாக அழிவடைந்துள்ளதாக விவசாயிகள் கவலை வெளியிட்டுள்ளனர். யாழ்ப்பாணம் தென்மராட்சி வரணி பிரதேசத்தில் நாவற்காட்டு பகுதியில் உள்ள கிழக்கு வெளி என்று அழைக்கப்படும் வெளியோர வெங்கராயன் வயல்வெளி பகுதி விவசாயிகள் விளைச்சல் குறைவடைந்ததால் பாதிக்கப்பட்டுள்ளனர். சுமார் அறுநூறு ஏக்கர் நிலப்பரப்பு கொண்ட குறித்த வயல்வெளியில் நாவற்காடு, குடமியன், கரம்பைக்குறிச்சி, இடைக்குறிச்சி, எட்டாலை, மாசேரி போன்ற பல பகுதிகளில் வசிக்கும் விவசாயிகள் நெற்பயிற்சியை மேற்கொண்டு வருகின்றனர். ஆரம்ப காலம் தொட்டு இந்த வயல்வெளியில் மேற்கொள்ளப்படுகின்ற நெற்செய்கை விவசாயிகளுக்கு பாரிய விளைச்சலை கொடுத்து வந்த நிலையில் அண்மை காலங்களாக வயல்வெளியில் வெள்ள நீர் தேங்குவதால் விளைச்சலில் பெரும் சரிவு ஏற்பட்டது. இதனால் விவசாயிகள் தொடர்ச்சியாக பாதிப்படைந்து வருகின்றனர். நாவற்காடு, குடமியன், கரம்பைக்குறிச்சி, ஏற்றாலை, மிருசுவில் போன்ற பல பகுதிகளிலிருந்து வெள்ள நீர் வடிந்தோடி வந்து இந்த வயல்வெளியில் விழுகின்றது. பின்னர் அடி வாய்க்கால் என்று சொல்லப்படுகின்ற பாரிய வாய்க்கால் வழியாக கண்டல் பகுதிக்கு சென்று முள்ளிவழி பகுதியாக யாக்கர் பகுதியை ஊடறுத்து மண்டான் வழிக்கு சென்று அங்கிருந்து வல்லைவழி வழியாக சென்று தொண்டைமானாறு ஊடாக கடலில் விழுவது வழமை. இந்த நிலையில் கடந்த வருடம் நெற்செய்கை மேற்கொள்ளப்பட்ட பின்னர் சீரற்ற காலநிலை காரணமாக அதிகளவு மழைவீழ்ச்சி பதிவாகியிருந்தது. இதனால் இந்த வயல்வெளியில் வெள்ள நீர் தேங்கியது. வாய்க்கால் வழியாகவும் வெள்ள நீர் வடிந்தோடாத காரணத்தால் நெற்செய்கை அழிவடையும் நிலையை எட்டியுள்ளதாக கூறி விவசாயிகள் ஆர்ப்பாட்டம் ஒன்றை மேற்கொண்டிருந்தனர். இதையடுத்து அதிகாரிகளின் கவனத்திற்கு கொண்டு செல்லப்பட்டது. இவ்வாறான நிலையில் தற்போது அறுவடை கால பகுதி ஆகையால் விவசாயிகள் நெல் அறுவடையை மேற்கொண்டு வருகின்றனர். இந்த நிலையில் குறித்த வயல்வெளியில் மேற்கொள்ளப்பட்ட நெற்செய்கை முற்றாக அழிவடைந்துள்ளதாகவும் இதனால் தாம் பெரும் பாதிப்படைந்துள்ளதாகவும் விவசாயிகள் கவலை வெளியிட்டுள்ளனர்.
காரணங்கள் தண்ணியால் தண்ணி வந்து தேங்கினாலும் எங்களுக்கு தண்ணி தண்ணி பிரச்சனால எங்களை பயிர் போலதான் நல்ல பயிர் நின்று இந்த வெள்ளத்தால் எங்களை பயிர் முழுக்க அநியாயம் போகும்.
பதினஞ்சு வரப்பாட்டி எல்லாம் தண்ணியில் தாண்டு போச்சு ஐயா. இதுதான் ஐயா எங்களோட நெல். தண்ணி வாய்ச்சல் இல்லை, நீரோட்டம் இல்லை. நாங்கள் என்ன ஐயா செய்கிறது? இங்கே பதினஞ்சு வரப்பு முப்பது போட்டி போட்டு மிச்சம் கிடக்கு, தண்ணி நிற்குது. வெள்ளம் இந்த முறை சரி ஐயா. எங்களுக்கு தண்ணி வாங்குறதுக்கு எங்களுக்கு ஏற்பாடு செய்யணும் ஐயா. இதை ஒழுங்கு செய்தீங்கன்னா நல்லா இருக்கும்.
தண்ணி இங்கே கூடி நிற்கவும் எங்களை மதவால பாய்க்க முள்ளியில் தண்ணி ஏறவில்லை. அப்போ தண்ணி இதுக்குள்ளே எங்கே தடங்கள் இருக்குன்றதான் எங்களுடைய கருத்து போகுது எங்களை மக்கள் விவசாயிகள். அதை ஒரு இந்த முறை ஆராய்ச்சி செய்து தரணும்னு சொல்லி சம்மந்தப்பட்ட ஆட்களை கேட்டுக்கொள்கிறோம்.
தற்போதைய அரசாங்கம் வாய்வீச்சு அரசாங்கமாகவே உள்ளது என நாடாளுமன்ற உறுப்பினர் பழனி திகாம்பரம் தெரிவித்துள்ளார். மலையக மக்களுக்கு வழங்கிய வாக்குறுதிகளை நிறைவேற்றுவதற்கு தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் இன்னும் உரிய நடவடிக்கை எடுக்கவில்லை எனவும் உள்ளாட்சி சபை தேர்தலில் நுவரெலியா மாவட்டத்தை கைப்பற்றுவதற்கு முயற்சிக்கின்றோம் எனவும் தொழிலாளர் தேசிய சங்கத்தின் தலைவரும் நாடாளுமன்ற உறுப்பினருமான பழனி திகாம்பரம் தெரிவித்துள்ளார். தொழிலாளர் தேசிய சங்கம் மற்றும் தொழிலாளர் தேசிய முன்னணி என்பவற்றின் முக்கியஸ்தர்களுடனான கலந்துரையாடல் ஹட்டன் டி கே டபிள்யூ மண்டபத்தில் நேற்று இடம்பெற்றது. இதில் தொழிலாளர் தேசிய சங்கத்தின் நிதிச் செயலாளர் சோ ஸ்ரீதரன், இளைஞர் அணி தலைவர் ப சிவனேசன், கட்சி உறுப்பினர்கள் என பலர் பங்கேற்றனர். இதன்போது உள்ளாட்சி சபை தேர்தல், தற்போதைய அரசியல் நடப்புகள் பற்றி விரிவாக ஆராயப்பட்டது. இச்சந்திப்பின் பிறகு ஊடகங்களிடம் கருத்து வெளியிட்ட திகாம்பரம் எம்பி இவ்வாறு குறிப்பிட்டார். தற்போதைய அரசாங்கம் வாய்வீச்சு அரசாங்கமாகவே உள்ளது. செயலில் எதுவும் நடப்பதாக தெரியவில்லை. மலையக மக்கள் கடந்த முறையும் தேசிய மக்கள் சக்திக்கு ஐம்பதாயிரம் வரையான வாக்குகளையே வழங்கினர். மலையகத்தில் உள்ள கட்சிகளுக்குத்தான் கடந்த முறையும் வாக்குகளை வழங்கினார்கள். மலையக மக்களுக்கு பத்து பர்ச்சஸ் காணி வழங்கப்படும் என்றார்கள். எதிரணியில் இருக்கும் போது மலையக மக்கள் தொடர்பில் அதிகம் கதைத்தார்கள். தற்போது அதிகாரத்தில் இருக்கும் போது தீர்வை முன்வைக்காமல் உள்ளனர். வரவு செலவு திட்டத்தில் கூட மலையகத்திற்கு கூடுதல் நிதி ஒதுக்கப்படவில்லை. ஒதுக்கப்பட்ட நிதியில் கூட இந்திய நிதியே பெரிய அளவில் உள்ளது. தோட்ட தொழிலாளர்களுக்கான சம்பள உயர்வு கூட கைகூடுமா என தெரியவில்லை. எனவே தோட்ட தொழிலாளர்களை சிறுதோட்ட உரிமையாளர்கள் ஆக்குவதன் மூலமே இந்த சம்பள பிரச்சினைக்கு நிரந்தர தீர்வை காண முடியும் என பழனி திகாம்பரம் தெரிவித்துள்ளார். சிறுவர் துஷ்பிரயோகங்களை தடுப்பது பற்றிய விசேட நிகழ்ச்சி திட்டம் நுவரெலியாவில் இடம்பெற்றது.
சிறுவர் துஷ்பிரயோகங்களை தடுப்பது பற்றிய விசேட நிகழ்ச்சி திட்டம் நேற்றைய தினம் நுவரெலியா மாவட்டம் டயகம இலக்கம் முதலாம் பிரிவில் இடம்பெற்றது. ரத்னபுரி உதவும் கரங்கள் அமைப்பின் தலைவர் ரகுநந்தன் ரமேஷ் ஆலோசனையில் வாழ்வின் வசந்தங்கள் மற்றும் தைரிய தீபங்கள் இணைந்து நடத்திய இந்நிகழ்ச்சியில் சிறுவர் பாதுகாப்பு மற்றும் சிறுவர் உரிமைகள் தொடர்பாக பெற்றோர்களுக்கு தெளிவுபடுத்தப்பட்டதோடு சிறுவர்களுக்கான தற்காப்பு ஆலோசனைகளும் வழங்கப்பட்டன. இந்நிகழ்வில் வளவாளராக சரண்யா மாரியப்பன் கலந்து கொண்டு நிகழ்வை நடத்தினார். இதன்போது டயகம பகுதியை சேர்ந்த பெற்றோர்கள், சிறுவர்கள் கலந்து சிறப்பித்தனர். தினக்குரல் பத்திரிகையின் ஸ்தாபகர் சாமியின் இறுதிக்கிரியைகள் நேற்று இடம்பெற்றது. பிரபல தொழிலதிபரும் தினக்குரல் பத்திரிகையின் ஸ்தாபகருமான எஸ் பி சாமியின் இறுதிக்கிரியைகள் நேற்றைய தினம் இடம்பெற்றன. சாட்டி இந்து மயானத்தில் அவரது பூத உடல் தகனம் செய்யப்பட்டது. தினக்குரல் பத்திரிகையின் ஸ்தாபகரான எஸ் பி சாமி என அழைக்கப்படும் செல்லையா பொன்னுச்சாமி கடந்த வியாழக்கிழமை தனது எண்பத்தி ஒன்பதாவது வயதில் காலமானார். அன்னாரின் பூத உடல் வெள்ளிக்கிழமை முதல் யாழ்ப்பாணம் நல்லூர் செட்டித்தெருவில் உள்ள அவரது வீட்டில் அஞ்சலிக்காக வைக்கப்பட்டிருந்த நிலையில் அரசியல் தலைவர்கள், சிவில் சமூக செயற்பாட்டாளர்கள், ஆலய தர்மகர்த்தா சபையினர், ஊடகவியலாளர்கள், வைத்தியர்கள் என பலரும் நேரில் சென்று அஞ்சலி செலுத்தினர். இறுதிக்கிரியைகள் நேற்றைய தினம் ஞாயிற்றுக்கிழமை இடம்பெற்று அஞ்சலி உரைகள் இடம்பெற்றன. தகனக்கிரியைக்காக வேலணை சாட்டி இந்து மயானத்திற்கு பூத உடல் எடுத்துச் செல்லப்பட்டு தகனம் செய்யப்பட்டது. இத்துடன் இந்த செய்தி அறிக்கை நிறைவடைகின்றது. வணக்கம்.